அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பூஜைகளே நடக்காத கோவில் பற்றி தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீரங்கப்பட்டணா கண்ணாம்பாடி கிராமம் என்றால் நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள KRS அணைதான். ஆனால் இங்கு ஹம்பியை பிரதிபலிக்கும் வேணுகோபால சுவாமி கோவிலும் உள்ளது என்பது சிறப்பு. இந்த கோவில் 900 ஆண்டுகள் பழமையான வரலாறு கொண்டது. KRS அணை இருந்த பகுதியில் கோவில் இருந்தது. 1930 அணை கட்டப்பட்ட பின் கோவில் மூழ்கியது. ஆனால் சில ஆண்டுகள் கழித்து தனியார் நிறுவனம் மூலம் அரசு கோவிலை மீட்டெடுத்து புத்துயிர் அளித்தது. கருவறையில் கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதுவது போன்ற சிலை உள்ளது. ஹம்பியின் உள்ள கல்தேரை போல இங்கும் கல்தேர் கல் மண்டபம் உள்ளது. பாரம்பரிய கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இது உள்ளது. இந்த கோவிலில் பூஜை புனஸ்காரம் எதுவும் நடக்காது. பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய மட்டும் அனுமதிக்கப்படுகின்றனர். பெங்களூரிலிருந்து 141 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. பஸ் அல்லது ரயிலில் செல்வோர் மாண்டியா அல்லது மைசூரில் இறங்கி அங்கிருந்து மாற்று பஸ்களில் அணையை சென்றடையலாம். கோவிலில் சாமி தரிசனம் முடித்த பின் அணையின் நீர்த்தேக்க பகுதியில் அழகை பார்த்து ரசிக்கலாம். இதுபோல சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.